அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பக்கம் பார்க்க போகிற பிரச்சனை பார்த்திங்கன்னா மூல நோய். மக்கள் இதை பற்றி அதிகமாக பேசப்பட மாட்டாங்க. மிகவும் இதை வந்து கூச்சப்படுற விஷயமா வந்து நினைப்பாங்க. இந்திய மக்கள் அதிகமாக பாதிக்கப்படும் நோயில் இந்த மூல நோயும் ஒன்று. மாறி வரும் உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் முறைகள் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இந்தியாவில் மொத்த மக்கள் தொகையில் ஐம்பது சதவீத மக்கள் தன்னோட வாழ்நாளில் இந்த பிரச்சனையை வந்து பாதிக்கப்படுறாங்க. இதில் ஐந்து சதவீத மக்களுக்கு வந்து இந்த பிரச்சனை நிரந்தரமாகவும் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட மூல மருந்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்வமாக உங்களுக்கு வந்து குணமாகிடும். ஸோ இதை நீங்கள் பகுதியில் உள்ள இரத்த குழாய்களில் வீக்கம் ஏற்படுறது தான் நம்ம மூலம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆசனவாய்.
ஸோ இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு உணவு பழக்க வழக்க மாற்றத்தால் நம்மளுக்கு அதிகமாக ஏற்படுது. ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிட வேண்டியது நம்மளோட பிஸ்மி நாட்டு மூலிகையோட மூல மருந்து தான். ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரச்சனையிலிருந்து பூர்ணமாக குணமடைய அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.